இன்று நாம் அறிந்த புலிகள், சிங்கங்கள், சிறுத்தைகள் எல்லாம் ஒரு மூதாதை இருக்கிறது. ஆனால் அந்த மூதாதை சாதாரணமானது இல்லை. அது ஒரு வன்கொடுமையான பனிக்காலத்தின் பேரரசன். அதன் பெயர் Smilodon. அது சாதாரணமான புலி இனமல்ல, அது ஒரு வலிமை வாய்ந்த மான்ஸ்டர். இது ஜுராசிக் பார்க்கில் வரும் டைனோசர்களை விட ஆபத்தானது. பூமியின் வெப்பம் குறைந்திருந்த பனிக்காலத்தில் இது ஒரு மரண உருவமாய் பிறந்தது. Smilodon சாதாரண புலியா இல்லை. இது சேபர்டூத் டைகர் என்று அழைக்கப்பட்டாலும் இது நம் புலியுடன் ஒப்பிடக்கூடியது இல்லை. நம் புலிகள் 100 இல்லை 150 கிலோவுக்கு மேல் இருக்கும். ஆனால் Smilodon 400 kilo வரை எடை கொண்ட மிருகம். அதன் ஒவ்வொரு கால் தசையும் ஒரு மனிதனின் கையில் 10 மடங்கு வலிமை கொண்டது. இது மரங்களில் ஏறி வேட்டை செய்யாது. மாறாக தரையில் நிதானமாக நடந்து எதிரியை திடீரென தாக்கும். இது மரணம் கொண்டு வரும் ஒரு இயற்கையின் ஆயுதம். Smilodon வாழ்ந்த உலகம் பனிக்காலத் தாக்கம். Smilodon வாழ்ந்தது சுமார் 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் முதல் 10,000 ஆண்டுகளுக்கு முன் வரை. அந்த காலம் இன்று போல சூரிய ஒளியோ சூழலோ இல்லை. பனிக்காடுகள், உறைந்த மண்ணழுத்தம், பனிப்பாறைகள். இதுதான் பனிக்காலம், ஐஸ் ஏஜ். இந்த சூழ்நிலையில் பெரும் மேமத், ஜயண்ட் ஸ்லாத்ஸ் மற்றும் ஆரம் நிறைந்த புல்லங்காடுகள் இருந்தன. அந்த காடுகளின் அரசன் Smilodon. அது மேமத் போல் பெரியதல்ல. ஆனால் அது வேறு விலங்குகளின் மரண தீர்மானம். உருவ அமைப்பின் அதிசயம். Smilodon உடலை முதலில் பார்க்கும்போது அது ஒரு களஞ்சிய மிருகம் போல தெரியும். ஆனால் அதன் மேல் பற்கள் ஒரு வரலாற்று அதிசயம். 7 முதல் 11 இன்ச் வரை நீளமுடைய வளைந்த இரண்டு பெரிய பற்கள். அவை நம் புலியினம் போன்ற முரட்டுத்தனமான பற்கள் அல்ல. இவை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்றவை. இது வேட்டையில் தலைவனாக இருப்பதற்கான இயற்கையின் பரிசு. அதன் தசை கட்டமைப்பு அதிரடியாக ஒரு பெரிய மிருகத்தை கீழே தள்ளும் அளவுக்கு வலிமை வாய்ந்தது. வேட்டையின் வல்லமை. Smilodon வேட்டையை துரத்துவது இல்லை. அது உங்களை எதிர்பாராத நேரத்தில் தாக்கும். காற்றின் ஓசை, பசிகளின் அடையாளம் அனைத்தையும் உணர்ந்து மிக நிதானமாக, மிக துல்லியமாக மரண பாய்ச்சலை செய்கிறது. ஒரு பெரிய பஃபலோவை கூட இதன் ஒரே ஒரு பாய்ச்சலில் கிழிக்க முடியும். அதன் பற்கள் கழுத்தை கிழிக்க வடிவமைக்கப்பட்ட ஆயுதம். இது ஒரு வேட்டைக்காரன் அல்ல.
இது ஒரு செயல்படும் மரணத்தூதர். மனிதனுடன் சந்திப்பு மிரள வைக்கும் தருணம். Smilodon பனிக்கால மனிதனுடன் நேருக்கு நேராக சந்தித்திருக்க வாய்ப்பு அதிகம். மனிதன் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேட்டைக்காரனாக உருவாக ஆரம்பித்த அந்த காலம். Smilodon போன்ற மரண விலங்கை எதிர்கொள்ள ஆயுதங்களோ தொழில்நுட்பமோ எதுவும் இல்லாமல் ஒரே பாதுகாப்பு தீ. அந்த நெருப்பில்தான் Smilodon பயந்திருக்கக்கூடும். குகை ஓவியங்களில் இரண்டு பெரிய பற்கள் உடைய புலியினம் போன்ற உருவங்கள் வரைந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அது ஐத்தான் குறிக்கிறதா? அது ஒரு மரபு தெய்வமாக இருந்ததா? மரணத்துக்கான காப்பாளியா என்று மர்மமாக உள்ளது. Smilodon மரணம் அல்லது அழிவா? Smilodon ஏன் அழிந்தது என்பது இன்னும் முழுமையாக விளங்கவில்லை. ஆனால் முக்கிய காரணம் பசுமைச் சூழலின் மாறுதல். பனிக்காலம் முடிந்ததும் மேமத், பிசன், ஸ்லாத்ஸ் போன்று பெரிய விலங்குகள் அழிந்தன. ஸ்மைலோடனுக்கு வேட்டை செய்யும் விலங்குகள் இல்லாமல் போனது. நாம் நினைப்பது போல வலிமைதான் வெற்றியின் அடையாளம் அல்ல, சூழலுக்கு ஏற்ப மாறத் தெரியும் தன்மைதான் முக்கியம். Smilodon அதற்காக வடிவமைக்கப்படவில்லை. அதன் வலிமையே அதன் வீழ்ச்சியாயிற்று. லா பிரே டார்பெட்ஸ் கல்லான மரணம். அமெரிக்காவில் உள்ள லா பிரே டார்பெட்ஸ் என்பது ஒரு அதிசய புவி. இங்கே ஆயிரக்கணக்கான Smilodon எலும்புகள், பற்கள், நரம்புகள் ஆல் பிரசர்வ்ட். Smilodon ஐ பற்றிய பெரும்பாலான தகவல்களும் இங்கிருந்துதான் கிடைக்கின்றன. ஒவ்வொரு எலும்பும் ஒரு தனி கதையைச் சொல்லுகிறது. Smilodon மீண்டும் வாழக்கூடுமா? DNA தொழில்நுட்பம் நாள்தோறும் வளர்ந்து வருகிறது. மேமத் ஐ உயிர்த்தெழுப்பும் முயற்சி நடக்கிறது. அதேபோல் ஐ மீண்டும் உருவாக்க முடியுமா என விஞ்ஞானிகள் ஆராய்கிறார்கள். அதன் DNA சில பகுதிகள் ரீட் செய்யப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு நவீன உலகில் 400 கிலோ எடையுடைய கோபமான மரணபலி மீண்டும் பிறக்குமா? அது நம் உலகத்திற்கு ஏற்றதா? இல்லை. அது ஒரு வெறும் ஆசையா? Smilodon ஒரு திகில் பதிப்பு வரலாறு. Smilodon என்றால் மரணம், வலிமை, மர்மம். இது ஜுராசிக்கில் வரும் டைனோசர்கள் போல வாழ்ந்து அழிந்த ஒரு உயிரின் உண்மை கதை. இது ஒரு சாதாரண புலி இல்லை. இது ஒரு சக்தி வாய்ந்த பனிக்காலத்தின் மிரள வைக்கும் மிருகம். நம் பூமி எப்போதும் அமைதியாக இருந்ததில்லை என்பதற்கான அடையாளம். இது கடந்து போனது. ஆனால் அதன் பசுமை வண்ண சாயல், அதன் பற்களின் நிழல், அதன் பெருமையின் கதைகள் இன்றும் வாழ்கின்றன.
இது புகழ்பெற்ற பனிக்காலத்தின் மறைந்த வீரன் Smilodon வரலாறு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான மர்மமான வரலாற்று தகவலுடன் சந்திக்கலாம்.